நேற்று வந்து சென்னையில் ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் வந்து தமிழக அரசு வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிறத காட்டுற விதமாக இந்த கல்வியில் தமிழ்நாடு சிறக்கிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதில் தமிழ்நாடு அரசு எந்தெந்த காரணங்கள்லாம் உருவாக்கியது அப்படிங்கிறத பற்றி என்னென்ன ஸ்கீமெல்லாம் போட்டாங்க, அதில் என்ன பலன் இருந்தது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக அதில் வந்து இந்த மாணவர்களுக்கு வந்து அரசு பள்ளிகளிலும் அரசு சார்பு பள்ளிகளிலும் எய்டட் ஸ்கூல்ஸ் சொல்லுவோம்ல, அங்கெல்லாம் வந்து படிக்கிற மாணவர்களுக்கு வந்து காலை உணவு கொடுக்கறத பற்றி ஒரு திட்டம் இருக்குது. நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. இவங்களுக்கு உரிமைத்தொகை இருக்குது, மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கறது. பேருந்தில் வந்து இலவசமாக பயணம் பண்ணுறது இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டத்தை பற்றியும் சில திட்டத்துடைய பயனாளிகள் அவங்க சில பேர் வந்து மாணவர்கள் வந்து பேசினாங்க, மாணவருடைய பெற்றோர்களும் வந்து பேசினாங்க. ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருந்தது. ஒரு ஒரு அரசுங்கிறது வந்து பல்வேறு அம்சங்களை கொண்டது. ஒரு அரசு வணிகத்தை காப்பாற்ற வேண்டும், பொருளாதார மேம்பாட்டிற்காக வரி வசூலிப்பில் சரியாக இருக்க வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அதில் வந்து சிறப்பானதாக ஒரு அரசு இருக்க வேண்டும். அதுக்கு அடித்தளம் என்பது மாணவ பருவத்திலிருந்தே அதை ஊக்குவிக்க வேண்டும். அதில் என்னென்ன பண்ணியிருக்காங்கிறத பார்க்க முடிஞ்சது. ஒரு மாணவன் வந்து பேசும்போது அவர் வந்து சொன்னார், நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது சில சமயம் மயக்கம் போட்டு விழுந்துருவேன், அந்த மாதிரி பசியினால். அதுக்கப்புறம் இங்கே வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து சமைக்கிறது கூட நேரம் இருக்காது, ஓடணும், வேலைக்கு ஓடணும், சமைக்கிறதுக்கு பல சமயங்களில் வழியும் இருக்காது. சில பெற்றோர்களும் பேசினாங்க, இதே கருத்தை வந்து பெற்றோர்களும் பேசினாங்க. இப்போ அது மாதிரி இல்லை, வயிறார சாப்பிட்டுட்டு நிம்மதியாக படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர் சொன்னார். அதே மாதிரி தாய்மார்களும் சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து அறக்க பறக்க ஓட வேண்டிய சூழலில் இருந்தோம். எங்கேயோ போய் கூலி வேலை செய்யணும்னா பஸ்ஸை பிடிக்கணும், பஸ்ஸுக்கு காசு இல்லாமன்னா அந்த கூலி வேலை சொல்கிறதுக்கும் மண்ணு விழுந்துடும். இப்படியான இந்த நிலைமையை இன்னைக்கு வந்து மாற்றிருக்கு இந்த அரசு. சிஎம் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சில மாணவிகள் மாணவர்கள் பேசினது வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு மாணவி வந்து சொன்னாங்க, எனக்கு வந்து இந்த உதவி கிடைச்சதுனால நான் இன்னைக்கு வந்து இந்த ஸ்கூலில் படித்து முடித்த உடனே அரசு பள்ளிக்கூடம் படித்த மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா உதவித்தொகை வழங்கப்படுது கல்லூரியில் படிக்கிறதுக்கு. அது சொல்லி இல்லைன்னா என்னால் படிச்சிருக்க முடியாது, அதுக்கு வந்து அந்த படிப்புக்கு ஏற்பாடு பண்ண அரசுக்கு சிஎம் ஐயாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி சொல்லிச்சு. அடுத்து சொல்லிச்சு, நான் படித்து வேலைக்கு வந்தோடனே அவங்க அப்பா அம்மா அந்த கூட்டத்தில் இருந்தாங்க, எங்கள் ஒரு மூலையில் இருந்தாங்க. அது இங்கேருந்து சொல்லுது, அப்பா உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன நோயெல்லாம் இருக்குன்னு எனக்கு தெரியும்ப்பா, அதை ட்ரீட் பண்ணுறதுக்கான அளவுக்கு நானே சம்பாதிச்சு உங்களை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது.